மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லியிருக்கார்கள். பல விடயங்கள் பல தடவைகள் மாற்றங்களை வந்து சந்தித்து இருக்கு. ஆனா இந்த Bigg Boss Tamil பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கின்ற அப்டேட்டுக்கும் தகவல்களுக்கும் விவரங்களுக்கும் வேறு சில பேர் கொடுக்கின்ற தகவல்கள் விவரங்களுக்கும் இடையில வேற்றுமை அப்படி என்பது மாறாத ஒன்றா இருக்கு. ஆனா கடைசியில நான் சொன்ன தகவல்கள் தான் சரியா நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கக்குள்ள நான் செய்யும் தொழிலுக்கு என்னை நாலு வருடங்களாக இந்த தொழில தொடர்ந்து வெற்றிகரமாக செல்ல வைப்பது நீங்கள் பார்க்கின்ற உங்களுக்கு நான் உண்மையா இருந்திருக்கேன் அப்படின்ற ரீதியில நான் சந்தோஷம்தான் படுறேன். ஸோ இந்த வீடியோ எதை பற்றியது அப்படின்னா Bigg Boss eight தமிழோட கிராண்ட் லான்ச்சோட முதலாவது ப்ரோமோ இன்று அதிகாலை போட்ட வீடியோ. அதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். டானி ஸ்டாக் என்னுடைய ரெண்டாவது சேனல், அதில் தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கொண்டிருக்கேன். அதில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் Bigg Boss eight தமிழை பற்றி. கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். இதுலேயும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி விஜய் டிவியும் சரி தமிழ் பிக் பாஸ் டீமும் பண்ணியிருந்தார்கள். அதை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இன்று அதிகாலை நான் வந்து டானி ஸ்டாக்ல ஒரு வீடியோ போட்டேன்னா, டானிஸ் வியூல இன்று காலை வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா, அந்த வீடியோவில் நான் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை, ஒரு நாற்பத்தஞ்சு வருடமா பத்து பேப்பர் காலத்திலிருந்து இருக்கின்றவர்கள் சொன்ன தகவல் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க தான் போட்டியாளர்கள், இவங்க வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு மிட் நைட்டோட நைட்டா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படி என்பது. நீங்க பிக் பாஸை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை நீங்கள் பார்க்கின்ற அந்த நாமினேஷன் யார் உள்ள இருக்கணும் யார் வெளியில போகணும் அப்படி என்பது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்படும். இப்போ இந்த ஷோவை நடத்துகிற கோஸ்ட் அவர்களுடைய காட்சிகள் வந்து சனிக்கிழமை ஒரு பத்து மணித்தியாலம் ஒன்பது மணித்தியாலம் எடுப்பார்கள். அதுல ஒரு ரெண்டு மணித்தியாலம் சனிக்கிழமையும் மீதி ரெண்டு மணித்தியாலங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் போடுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணித்தியால இடைவெளி வந்து இருக்கும். நம்ம பார்க்கின்ற இது ஹாட்ஸ்டார்ல பார்க்குற லைவுக்கும் அவங்க எடுத்த வீடியோக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மணித்தியாலங்கள் இடைவெளி வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த பத்திரிகை சொன்ன தகவல் சரி. அடுத்தது இன்னொரு பத்திரிகை என்ன அப்படின்னா இன்று வந்து போக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. சரி, அப்போ நான் அந்த தகவலை காலையில் ஷேர் பண்ணியிருப்பேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க, இப்படி இவங்க வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்டேட் தருவதற்கு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று விஜய் டிவியில் வேலை செய்கிற நண்பர்கள், டிவி நண்பர்கள், மீடியா டிவி நண்பர்கள் ஒன்று, இந்தியாவில் மீடியா வேறு மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள். அப்போ டிவியில் இருக்கிற நண்பர்களோட வந்து என்னால் காண்டாக்ட் பண்ண முடியலை, பிஸியாக இருக்காங்க, பயங்கர பிஸியாக இருக்காங்க. சில பேரோட ஃபோன் வேலை செய்யலை, சில பேர் பிஸியாக இருக்கிறபடியாக அவங்க ஃபோனை எடுக்கலை. அப்போ மீடியாவில் இருக்கிற நண்பர்கள், பத்திரிகைகளுக்கு அப்டேட் கொடுக்குற நண்பர்கள், அவங்க கிட்ட கேட்கக்குள்ள அவங்க அந்த பத்திரிகை கொடுத்த தகவலை நமக்கு தந்தாங்க, நம்ம வந்து ஷேர் பண்ணோம். அதுக்கப்புறம் காலையில் வந்து சில பேர் வந்து இல்லை இது இப்படிப்பா இது இப்படிப்பா அப்படின்ற மாதிரி அவங்கள தகவல்களை கொடுத்தாங்க. அப்போ சில பேர் வந்து நமக்கு ப்ரோ இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு வழக்கமாக இது நடப்பது தான்.
கண்டிப்பாக ஆரம்பத்திலையும் சரி, அந்த எவிக்ஷன் டைம்லையும் சரி, அப்புறம் அந்த ஃபைனல் டைம்லையுமே சரி, ப்ரோ இவர் இப்படி சொல்றாரு, நீங்க இப்படி சொல்றீங்க, எது நடந்துச்சு அப்படின்னு, எது கரெக்ட் அப்படின்னு கடைசியாக நான் சொன்னதான் கரெக்டாக இருக்கும். அது இந்த சீசன் எயிட் ஆரம்பிக்கும் போதே அப்படியான விடயங்கள் நடக்கல ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் இது இன்னும் மாறவே இல்லை அப்படின்னு கவலையா இருக்கு. சரி, எது எப்படியோ இருந்தாலும் நாளை ஷோ ஆரம்பிக்கும் போது பார்க்க போறோம். நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ அந்த Bigg Boss eight தமிழோட ப்ரொமோ எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணித்தாளங்களுக்கு தூக்கிட்டாங்க, என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. இதை பற்றி வேறு சில நண்பர்களும் இது பேசியிருக்காங்க, சோசியல் மீடியாவில் பேசியிருக்காங்க, அந்த பு புகைப்படங்களை வந்து போட்டிருக்காங்க, பாருங்க. நான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் Danni's view அதில் வந்து ஸ்டோரியில போட்டிருக்கேன், பார்க்காதவர்கள் பாருங்க, பார்த்தவர்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சரி, இந்த ப்ரோமோல என்ன நடந்துச்சு அப்படின்னா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவருடைய அந்த தோற்றம் மங்களகரம், அப்படியே கிளீன் சேவ், தாடி மீசை அதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு கல்யாண மாப்பிள்ளை கல்யாண மாப்பிள்ளை அப்படின்னைக்குள்ள பொதுவாக அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெரும்பாலும் அந்த மங்களகரம் அப்படின்னைக்குள்ள ஆணுக்கழகு தாடி மீசை தான். தாடி தாடி மீசை ஒரு கம்பீரம். ஆனால் அந்த மங்களகரமான விடயங்களுக்கு போய்க்குள்ள வந்து அந்த தாடி மீசையை எடுத்து போட்டு தான் இருப்பார்கள். ஏன்னா அது ஒரு மங்களகரம் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங் ஒன்று பெரியவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருங்க. அப்படி இருக்கீங்களா, அப்படி ஒரு தோற்றம், அந்த வெள்ளை கலரு கோட்டு, வெள்ளை கலர் ஷர்ட்டு, வெள்ளை கலர் ஜீன்ஸோட வேற மாதிரி ஏஞ்சல் மாதிரி இருந்தாரு. சரி, அந்த வீட்டோட அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி புத்தாண்டுக்கு வந்து எப்படி பட்டாசுகள் கொளுத்துவார்களோ அந்த அளவுக்கு வானம் வந்து கலர்களால் நிரப்பப்பட்டு இருந்துச்சு. பட்டாசு சத்தம் வேற மாதிரி இருந்துச்சு, ஒரு தீபாவளி மாதிரி இருந்துச்சு. வீட்டு கதவை திறக்கும் போது மயில் அந்த அதோட இறகை விரிப்பது போல மயில் இறகு மாதிரி அந்த கதவுகள் வந்து செய்யப்பட்டிருந்தது. பச்சை நிறங்கள், அந்த கண்களுக்கு குளிர்ச்சியான நிறங்கள்லாம் அதிகமாக காணப்பட்டது. வீட்டை வந்து பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் ஃபைவோட வீடும் Bigg Boss eight தமிழோட வீடும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு ஒரு சேமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் போட்டியாளர் சிவப்பு கலர் ஆடையோட இப்படி கண்ணை மறைச்சு கொண்டு முகத்தை மறைச்சு கொண்டு இருக்கிறாங்க, அந்த ஒரு இது ஒன்று. அதுக்கப்புறம் மக்கள் செல்வன் அவர்கள் அப்படி சுத்தி பார்க்குறாங்க, கேமரா வந்து போகுது. நான் பார்த்த வரைக்கும் அட்டகாசமா இருந்துச்சு. சரிங்களா, மக்கள் செல்வன் அப்படின்னாலே அவர் வந்து எளிமைக்கு பேர் போனவர். அவருடைய சிம்பிளிசிட்டி தான் அவருடைய பலம். அவர் வந்து ஒரு விடயம் சின்னதா பண்ணா கூட அது கிளாஸா மாசா இருக்கும். ஸோ அப்போ மக்கள் செல்வன் நடத்துகிற இந்த பிக் பாஸ் ஷோவோட வீடுமே வந்து அப்படித்தான் எடுத்திருக்கார்கள், செய்திருக்கார்கள் போல இருக்கு. பார்க்க சிம்பிளா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு. அந்த கண்களுக்கு வந்து பார்க்கணும் போல தோணுது. அதுதான் இந்த வெற்றி, இது பிக் பாஸ் வீடு அமைத்தவர்களோட வெற்றி அப்படி என்பது என்னுடைய இது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் போக வெளிக்கிடுக்கிற ஒரு குரல் ஒன்று வருது, நாளைக்கு மீதியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோ வந்து முடியுது. சரிங்களா? ஸோ இது வந்து நான் காலையில சொல்லியிருந்தேன், இன்று வந்து மாலை அல்லது இரவு வந்து Bigg Boss eight தமிழோட கிராண்ட் லான்ச்சோட முதலாவது ப்ரோமோ போடுவார்கள் அப்படின்னு. நேற்று போட்டியாளர்கள் போயிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு மாலை வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது சொன்ன மாதிரி அது வந்துட்டு அதில் எனக்கு சந்தோஷம். சரிங்களா? ஸோ இது வந்து Bigg Boss eight தமிழோட கிராண்ட் லான்ச் ப்ரோமோ வந்தது தொடர்பாக நம்மளுடைய தகவல் என்னுடைய விமர்சனம். நீங்க இதற்கு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து காலை இந்த சேனல்ல டானிஸ் வியூல ஒரு பட்டியல் வந்து போட்டிருக்கேன், பதினெட்டு பேரோட பேர். டானிஸ் டாக்லையும் அதே மாதிரியான விடயங்கள் போட்டிருக்கேன். இந்த பதினெட்டு பேர் தான் கன்ஃபார்மாக வருவாங்களா அப்படின்னா பொதுவாக பிக் பாஸ் பார்ப்பவர்களுக்கு தெரியும், அந்த ஷோ ஆரம்பிக்கிற ஒரு ரெண்டு மணித்தியாலம் நாலு மணித்தியாலங்களுக்கு முதல் சில புதிய முகங்கள், புதிய பேர்கள், இந்த பேர் வந்து லிஸ்ட்ல இல்லையே அப்படின்ற மாதிரி வந்திருக்கு, போன சீசனும் வந்திருக்கு. ஸோ இந்த முறையும் சில வேளை அந்த பதினெட்டு பேர்ல மூணு பேரோ நாலு பேரோ புதிய முகங்கள் வரலாம். அந்த பதினெட்டு பேருமே மாறுமா அப்படின்னா இல்லை, seventy five to seventy percent பேர் வர சான்ஸ் இருக்கு, இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேரும் வரவே சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ ஓவரால் வந்து பார்க்கக்குள்ள இந்த வாட்டி Bigg Boss eight Tamil Vijay டிவியும் சரி பிக் பாஸ் டீமும் சரி ஒரு மக்களுக்கு ஃபுல்லாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்கணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஷோவை நடத்தணும் அப்படின்னு பார்த்து அந்த ஷோவை நடத்துவதற்கான ஹோஸ்டில் இருந்து அந்த வீட்டோட வடிவமைப்பில் இருந்து அந்த ஷோக்கான போட்டியாளர்கள் கொடுக்க போகிற டாஸ்கில் இருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கார்கள். நான் இது ஆரம்பத்திலேயே சொன்னதுதான். இப்போ நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள அது தெள்ள தெளிவாக தெரியுது. அவ்வளவு தூரம் பிக் பாஸ் டீம் வந்து இதில் இறங்கி செஞ்சிருக்காங்க அப்படி என்பதான் மறுக்க மறக்க முடியாத உண்மை. சரிங்களா? ஸோ இன்று இரவு சில வேளை இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோ வர சான்ஸ் இருக்கு. இல்லை அப்படின்னா பெரும்பாலும் நாளை ஒரு ஒன்பது மணி எட்டு ஐம்பதுல இருந்து ஒன்பது பத்துக்குள்ள பிக் பாஸ் எயிட் தமிழோட கிராண்ட் லான்ச் இப்போ போட்ட ப்ரோமோ திரும்ப போடுவார்கள், அல்லது போட்ட ப்ரோமோவை விட சில காட்சிகளை ஆட் பண்ணி போடுவார்கள் அப்படி என்பது எனக்கு த நம்ம நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.